இன்றைய நிகழ்வின் சிறப்பு விருந்தினர் பேராசிரியர் நெல்லை பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தர் சபாபதி மோகன் அவர்களே, கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களே, தாளாளர் அவர்களே, கல்லூரி நிர்வாக குழுவினுடைய உறுப்பினர்களே, பேராசிரியர் பெருமக்களே, நண்பர்களே, அருமை பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நீலகண்டன் அவர்கள் வரவேற்புரையாற்றுகிற போது ஒரு செய்தியை சொன்னார். சுபவீரபாண்டியன், சபாபதி மோகன் இரண்டு பேர் பேச்சையும் கேட்க ஆவலாக கூடியிருக்கிற மாணவர்களே என்று. நான் அதையெல்லாம் நம்புறதே இல்லை. எனக்கு தெரியும், அப்படிலாம் எங்கள் பேச்சை கேட்கவெல்லாம் ஆவலாக கூடவில்லை. வேற வழி இல்லை, இவன் எப்போ பேசி முடிப்பானுங்களோ. ஏனென்றால் நானும் மாணவனாக இருந்து ஆசிரியராக இருந்துதான் ஓய்வு பெற்றேன். ஆனால் கொஞ்ச நேரம் கேளுங்கள், சில புத்தகங்களையாவது படியுங்கள், உங்களுக்குள் இருக்கிற இன்னொரு புதிய மனிதனை உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அதுதான் அடிப்படையான செய்தி. நீங்கள் மற்றவர்களையெல்லாம் தெரிந்து கொள்வதை விட உங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மேடைக்கு வந்த பிறகுதான் ஒரு புதிய செய்தியை நான் தெரிந்து கொண்டேன். தினந்தோறும் கற்றுக்கொள்வதற்கு பாடங்கள் இருக்கின்றன. கலைஞரை பற்றி நாம் அறிவோம், நானும் அறிவேன். நான் இதுவரை அறிந்திராத கலைஞரை பற்றிய ஒரு செய்தியை இப்போது மேடையில் நான் தெரிந்து கொண்டேன். தாளாளர் உங்களுடைய செயலர் பேசுகிற போது சொன்னார், கலைஞர் எனக்கு ஒரு கையிலே ஒரு தங்க சங்கிலி மாட்டினார், பிரேஸ்லெட் என்று சொன்னார். அது செய்தி அல்ல. எதற்கென்றால் எம்ஜிஆர் சிலை வைத்ததற்கு இவருக்கு அவர் பாராட்டு தெரிவித்திருக்கிறார் என்றால் கலைஞரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது அதுதான். மாற்று கருத்து கொண்டவர்களையும் மதிக்கிற ஒரு சமூகத்தை நாம் உருவாக்க வேண்டும். இதற்கு முன்பே ஒரு செய்தி உண்டு. தமிழ்நாடு திரைப்படக் கல்லூரி இருக்கிறது தானே, அதனுடைய பெயர் தமிழ்நாடு திரைப்படக் கல்லூரி என்று தான் இருந்தது. எம்ஜிஆருக்கு பிறகு அவர் கட்சியை சார்ந்தவர்கள் ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில் இருந்த போதும் அந்த கல்லூரிக்கு அப்படித்தான் பெயர் இருந்தது. அதை தமிழ்நாடு எம்ஜிஆர் அரசு திரைப்படக் கல்லூரி என்று மாற்றியவர் தலைவர் கலைஞர் அவர்கள்தான் என்பது ஒரு புதிய செய்தி. பெரியாருக்கு இறுதியாக அரசு மரியாதையோடு அடக்கம் செய்ததற்கு என்ன அதற்கான முன் அடையாளம் எங்கே இருக்கிறது, ஏதாவது பிரசிடென்ட் இருக்கிறதா என்று அதிகாரிகள் கேட்டபோது அவர் கேட்ட அந்த கேள்வியை சொன்னார்கள். காந்தியாருக்கு அரசு மரியாதை கொடுத்தீர்களே, காந்தியாரும் பெரியாரும் கவுன்சிலராக கூட இருந்ததில்லை. ஆனால் பிரதமரை விட அவருக்கு காந்தியாருக்கும் முதலமைச்சரை விட பெரியாருக்கும் புகழ் இருந்தது.
நான்கு முதலமைச்சர்கள் பெரியாரின் பிள்ளைகள். அதை விட என்ன சிறப்பு இருக்க முடியும்? காமராஜர், அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர் எல்லோரும் காமராஜர் பெரியாரால் உருவாக்கப்பட்டவர்கள். எனவே அப்படி அவருக்கு அரசு மரியாதை தந்தார் என்பதை தாண்டி அடுத்த செய்தி என்ன என்றால், அந்த ஒரு முன் மாதிரியை கலைஞர் உருவாக்கியதால் தான் வெறும் அரசு பொறுப்பில் இருந்தவர்களுக்கு மட்டும்தான் மரியாதை என்பதல்ல, மக்கள் நெஞ்சில் இருந்தவர்களுக்கு மரியாதையை அரசு கொடுக்க வேண்டும் என்பதன் தொடர்ச்சியாக உங்களுக்கு அருகில் இருக்கிற இடைசெவல் கிராமத்தில் பிறந்து வளர்ந்து கரிசல் மண்ணின் கதைகளை தந்த கி ராஜநாராயணனுக்கும் அரசு மரியாதை கொடுக்கப்பட்டதே, அது கலைஞர் தொடக்கி வைத்த பண்பாட்டின் அடையாளம். இந்த கல்லூரியின் சிறப்பை சொன்னார்கள். மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அவர்கள் இந்த கல்லூரியினுடைய முதல்வராக இருந்திருக்கிறார். இங்கே வருகிற போதே, இந்த திருநெல்வேலிக்கு பேட்டைக்கு வருகிற போதெல்லாம் எனக்கு ஒரு தலைவரின் நினைவு வரும். இந்தியா முழுமைக்கும் தமிழ்தான் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்திலே ஒரு குரல் முழங்கிற்று. அந்த குரலுக்கு சொந்தக்காரர் இந்த பேட்டையிலே பிறந்த கண்ணியம் மிகுந்த காயிதே மில்லத்தவர்கள் என்பது ஒரு செய்தி. காயிதே மில்லத்தவர்களை பற்றி ஒன்று சொல்ல வேண்டும். அவர் பிறந்த ஊர் கடையநல்லூர், அவர் போட்டியிட்ட தொகுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தல் நேரம். காயிதே மில்லத்தவர்கள் மேடையில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அறிஞர் அண்ணாவும் காயிதே மில்லத்தும் சேர்ந்து பேசுகிற கூட்டம். அண்ணா இன்னொரு கூட்டத்தில் பேசிவிட்டு வருகிறார். அண்ணா வருகிற வரையில் பேச வேண்டும் என்பது என்று காயிதே மில்லத்தவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணா வந்து விட்டார். அண்ணா என்ன சொன்னார் என்றால், காயிதே மில்லத் பேசி கொண்டிருக்கிற போது குறுக்கே போகக்கூடாது, அது மரியாதை இல்லை. அவர் பேசி முடிக்கட்டும் என்று இவர் காரிலேயே உட்கார்ந்திருந்தார். அவர் வந்த பிறகு முடிக்கலாம் என்று இவர் பேசிக்கொண்டே இருந்தார். பிறகு அண்ணாவுக்கு சொல்லப்பட்டது, நீங்கள் வரும் வரையில் பேசலாம் என்று அவர் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று. பிறகு அண்ணா வந்தார். அப்படி அண்ணாவால் மதிக்கப்பட்ட காயிதே மில்லத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் காயிதே மில்லத் அவர்கள் இறந்து போனார். அன்றைக்கு அரசு ஊழியர்கள், தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு ஊழியர்கள் சேர்ந்து முதலமைச்சர் கலைஞருக்கு ஒரு பாராட்டு விழா ராஜாஜி அரங்கத்தில். எதற்காக என்றால், ரெட் டேப்பிசம் என்று ஒன்று உண்டு, உங்களுக்கு அது தெரியாது. அதாவது ஒரு அதிகாரியை பற்றி மேலதிகாரி, வேலை பார்க்கிற ஒருவரை பற்றி மேலதிகாரி எழுதி வைக்கிற குறிப்பை பொறுத்துத்தான் அவர் எவ்வளவு உழைத்திருந்தாலும் மேலே இருக்கிறவனுக்கு இவரை பிடிக்கவில்லை என்றால் அவன் சரியில்லை என்று எழுதிவிட்டால் இவருக்கு ஒரு பதவி உயர்வு வராது. அந்த ரெட் டேப்பிசம் என்பதை ஒழித்தார் கலைஞர் என்பதற்காக ஒரு பெரிய பாராட்டு விழா ராஜாஜி அரங்கத்தில். ஆனால் என்ன நடந்ததென்றால், கலைஞர் சொன்னார், காயிதே மில்லத்தவர்கள் இறந்து போயிருக்கிறார்கள், இந்த நேரத்தில் எந்த விழாவும் வைத்துக் கொள்ள முடியாது, தள்ளி வைத்து விடுங்கள் என்று சொன்ன அளவுக்கு அரசின் மதிப்பை பெற்றிருந்த காயிதே மில்லத்தவர்கள் பிறந்த மண். பாரதியார் படித்த வகுப்பறை இங்கே இருக்கிறது. நான் சென்ற முறை வந்தபோது பார்த்தேன். எத்தனை பெரிய கவிஞன் தமிழ்நாட்டில் இன்றைக்கும் எடுத்துச் சொல்லப்படுகிற, அதாவது அரண்மனைக்குள்ளே இருந்த கவிதையை கையை பிடித்து மக்களுக்கு இடையிலே அழைத்து வந்தவன் பாரதி படித்த பள்ளிக்கூடத்திலே நீங்கள் படிக்கிறீர்கள். நம்முடைய முன்னாள் துணைவேந்தர் இந்த அரங்கிற்கு வந்திருக்கிறார். நீலகண்டன் அவர்கள் இங்கே இருக்கிற மாணவர்களை பற்றி அறிமுகப்படுத்துகிற போது ஒரு செய்தி சொன்னார். அதுதான் எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அதுதான் கலைஞர் கண்ட கனவு. என்ன சொன்னார் என்றால், இங்கே இருக்கிற பிள்ளைகளெல்லாம் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது மதிப்பெண், நூற்றுக்கு நூறு மதிப்பெண் வாங்கி தங்கப்பதக்கம் வாங்கியவர்கள் என்று சொல்லவில்லை. நூற்றுக்கு எண்பது பிள்ளைகள் படிப்பு மறுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து இங்கே வந்திருக்கிறார்கள் என்று சொன்னார். கலைஞரின் கனவு அதுதான். யாருக்கு படிப்பு இல்லை என்று சொன்னார்களோ அவர்களுக்கு படிப்பை எந்த நிறுவனம் தருகிறதோ அதுதான் சமூக நீதிக்கு பணியாற்றுகிறது. எனவே நூற்றுக்கு எண்பது பேர் பட்டியலின மக்களினுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் இடம் தந்திருப்பீர்களானால் இந்த நிர்வாக குழுவுக்கு என்னுடைய சமூக நீதி கண்காணிப்பு குழுவின் சார்பாக வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒரே ஒரு புத்தகம், அதை சொல்லிவிட்டு நான் நிறைவு செய்கிறேன். ஏனென்றால் இன்றைய சிறப்பு விருந்தினரும் பேச்சாளரும் பேராசிரியர் சபாபதி மோகன் அவர்கள்தான். நான் சமூக நீதி கண்காணிப்பு குழுவின் தலைவர் என்கிற முறையிலே இந்த கூட்டத்திற்கும் தலைமை ஏற்றிருக்கிறேன். இளைஞர்களுக்கு வழிவிடுவோம் என்று ஒரு புத்தகம் இங்கே மேடையில் இருக்கிறது. நான் அதனை நம்முடைய கல்லூரி நூலகத்திற்கும் கொடையாக தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகிறேன். அந்த புத்தகத்தை பிள்ளைகளே நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் படியுங்கள். அதாவது அது தொடங்கும் போது சாக்ரட்டிஸிலிருந்து தொடங்கும். யார் சாக்ரடீஸ்? அவனுடைய சிந்தனைகள் என்ன? எங்கே தெரியுமா அந்த மாநாடு ஒன்று நடைபெற்றது. அந்த மாநாட்டை ஒட்டி கலைஞர் அவர்கள் தொடர்ந்து முரசொலியில் எழுதினார்கள். அந்த மாநாடு எங்கே நடந்தது? இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடந்தது. என்ன மாநாடு? திமுக கழகத்தினுடைய இளைஞரணியின் முதல் மாநில மாநாடு. இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற நம்முடைய தளபதி அவர்கள் பொறுப்பேற்று நடத்திய முதல் மாநாடு. அந்த மாநாடு நடந்த இடம் இதே திருநெல்வேலி தான். எனவே இந்த திருநெல்வேலியில் நடந்த மாநாட்டை ஒட்டி கலைஞர் அவர்கள் அடுத்த தலைமுறைக்கு தொடர்ந்து பல சிந்தனையாளர்களை, பல போராளிகளை எடுத்து காட்டினார். நாகர்கோயிலிலே பிறந்து சுபாஷ் சந்திரபோஸுக்கு முன்னால் இந்திய இராணுவத்தை உருவாக்கிய அந்த செண்பகராமன் பற்றிய கட்டுரையும் அதில் இருக்கிறது. நீங்கள் நீங்கள் பிறந்த மண்ணை பற்றி, நீங்கள் படிக்கும் கல்லூரி பற்றி, நமக்கு முன்னால் இருந்த தலைவர்களை பற்றி, இவற்றையெல்லாம் தெரிந்து கொள்வதே முதல் படிப்பு. முதல் படிப்பு. செண்பகராமனை தெரியவில்லை என்று சொன்னால் அது தென் மாவட்டங்களுக்கே சரியில்லை. கலைஞரை பற்றி என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்? அவருடைய அரசியல் ஒரு பக்கத்தில் இருக்கட்டும்.
அவரை பற்றி கவிஞர் சுரதா ஒரு வரி எழுதினார். கருக்கலிலே கண்விழிக்கும் திருக்குவளை என்று எழுதினார். திருக்குவளை அவர் பிறந்த ஊர். கருக்கலில், கருக்கல்னா கருக்கலை நம்ம பல பேர் பார்த்துருக்க மாட்டோம். கதிரவன் உதிப்பதற்கு முன்னால் இருக்கிற நேரம், சூரியன் உதித்தும் உதிக்காமலும் இருக்கிற நேரம். சூரியன் தோன்றுவதை பார்த்து, சூரியனை எங்கே சார் பார்த்து, சூரியனை வானிலும் பாருங்கள், தேர்தலிலும் பாருங்கள், அது வேறு. சூரியன் உதிப்பதற்கு முன்னால் விழித்து விடுகிற பழக்கமுடையவர் கலைஞர். அதிகாலை நான்கு முப்பது மணி அவர் எழுகிற நேரம். அவரே ஒரு முறை சொன்னார், எத்தனையோ பேர் உங்கள் கட்சியிலும் உங்கள் நண்பர்களாகவும் எதிர்கட்சியிலும் இருக்கிறார்கள், நீங்கள் எப்படி முன்னேறினீர்கள்? பல காரணங்கள் உண்டு. அவர் சிரித்துக்கொண்டே ஒரு காரணத்தை சொன்னார். நான் காலையிலே நான்கு முப்பது மணிக்கெல்லாம் எழுந்து விடுகிறேன். பிறகு நடைப்பயிற்சி, பிறகு ப விளையாட்டு எல்லாம் முடித்து நான் முரசொலி அலுவலகத்துக்கு வந்து ஏழரை மணி எட்டு மணி அளவில் கட்டுரை எழுதி கொண்டிருக்கிற போது ஏதேனும் ஒன்றை பற்றி ஒரு செய்தியை பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தில் யாராவது ஒரு நண்பருக்கு தொலைபேசினால் அவர்கள் வீட்டிலிருந்து விடை கிடைக்கிறது. ஐயா தூங்கிட்டு இருக்கிறாங்க, இப்போ கூப்பிடட்டுமா என்று கேட்கிறார்கள். அப்போது மணி ஏழரை, நான் விழித்தது நாலரை, அவர் ஏழரை மணிக்கும் தூங்கி கொண்டிருக்கிறார். ஒரு நாளைக்கு மூன்று மணி நேரம் என்றால் ஒரு மாதம் தொண்ணூறு மணி நேரம் நான் முன்னால் ஓடி விடுகிறேன். அதுதான் அந்த வெற்றிக்கு காரணம் என்றார். இதை எதற்காக சொல்லுகிறேன் என்றால் கலைஞரை பாராட்டுவதற்காக அல்ல. இயன்ற வரையில் அதிகாலையில் எழ முயற்சி செய்யுங்கள். காலையில் படிக்கும்போது காலையில் நல்ல நேரம் பிரம்ம முகூர்த்தம் என்று நான் சொல்லவில்லை. தூங்கி எழுந்த பிறகு மூளை சுறுசுறுப்பாக இருக்கும். பன்னெண்டு மணிக்கு ராத்திரி படிக்காதீங்க, பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்கு படித்து, இல்லை காலையிலே எழுந்து படிக்கிற போது அந்த மூளை எதனையும் சட்டென்று உள்வாங்கிக் கொள்ளும். எப்போதும் நாம் நேரத்தை நாம் கையாள வேண்டும், நேரம் நம்மை கையாளக்கூடாது. பல பேர் என்ன விடை சொல்கிறார்கள்னா, இதை நேற்றே எழுதியிருக்கலாமே, நேரம் இல்லை சார். நேரமெல்லாம் இருக்குது, போதுமான அளவுக்கு இருக்கிறது. நீங்கள் ஒன்றே ஒன்று செய்யுங்கள், ஒரு நாள் இரவு தூங்கப் போவதற்கு முன்னால் இன்று காலையில் கண் விழித்ததிலிருந்து இதுவரைக்கும் என்னென்ன வேலை செய்திருக்கிறோம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஒவ்வொரு நாளும் பல நேரம் சும்மா இருந்திருக்கிறோம். இந்த சும்மாங்கிற வார்த்தையை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கவே முடியலன்றான் ஒருத்தன். இந்த சும்மா அது ரொம்ப பேர் என்ன பண்ணுறேன்னா சும்மா இருக்கேன்னுவான். தயவு செய்து சும்மா இருக்காதீர்கள், ஏதாவது வேலை செய்யுங்கள், ஏதாவது செய்யுங்கள். இந்த வயது எத்தனை வேலைக்கும் இடம் கொடுக்கிற வயது. ஒரு முறை ஒரு நண்பர் என்னை கேட்டார், நேற்று காலையில் இதே நேரம் சென்னை வியாசர்பாடியில் இருக்கிற ambedkar கல்லூரியில் மாணவர்களிடத்தில் நான் பேசி கொண்டிருந்தேன். இன்றைக்கு திருநெல்வேலி.
எழுபத்தி மூன்று வயதில் இப்படி அலைகிறீர்களே, உடம்பு நன்றாக இருக்கிறதா என்று கேட்டார். அதனால் தான் நன்றாக இருக்கிறதுன்னு சொன்னேன். ஒரே இடத்துல ஒரே இடத்துல உட்கார்ந்து இருந்தால் பெரும்பாலும் துருப்பிடித்து போகும். நீங்கள் மிதி வண்டி வைத்திருக்கிறீர்கள், ஓட்டினால் தான் அது ஓடும். ரொம்ப பத்திரமா வீட்டிலேயே வச்சிருங்க, பத்து மாதத்துக்கு அப்புறம் அதை ஓட்டவே முடியாது. மூளையும் அப்படித்தான். எல்லாவற்றையும் கணக்கில் கொள்ளுங்கள். பேராசிரியர் சபாபதி மோகன் ஒரு செய்தியை சொன்னார். அதை பற்றி மட்டும் சொல்லிவிட்டு நான் நிறைவு செய்கிறேன். இந்த வரிசையாக எல்லாரும் துண்டு போட்டாங்கல்ல, அவர் என்ன சொன்னார்னு உங்கள் காதில் விழுந்திருக்கும். முதல்ல இதை தடை பண்ணணும் யானாரு. ஏன்னா தினந்தோறும் எங்களுக்கு கூட்டத்துக்கு போய் வருகிற போது இந்த பயன்படுத்துகிற துண்டாவது பரவாயில்ல, இந்த பொன்னாடையை என்ன செய்வதென்று புரியவில்லை. பொன்னாடை முதல்ல வருகிற போது என் மனைவி ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க, பரவாயில்ல பல பல, ஐயோ தினம் இதை ஏங்க எடுத்துகிட்டு வரீங்க, கார்லேயே வச்சுருங்கன்னது. ஏனென்றால் அது பயன்படவில்லை. பிறகு ஏன் இந்த பழக்கம் வந்தது? அந்த பழக்கத்திற்கு ஒரு காரணம் உண்டு, அதை மட்டும் சொல்லுகிறேன். இங்கே பட்டியல் இனத்தை சார்ந்த எண்பது சதவீத இளைஞர்கள் பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று சொன்னதால் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று டிசம்பர் மாத இறுதியிலே ஒரு கடும் புயல், விவசாயிகளும் நெசவாளர்களும் பெரிய பாதிப்புக்கு உள்ளானார்கள். அப்போது தஞ்சாவூரில் நடந்த திமுக கழகத்தின் பொதுக்குழு மாநாட்டிலே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நெசவாளர் துயர் துடைப்போம் என்பது அது ஒற்றை வரி தீர்மானம். என்ன என்றால் இரண்டு காரணங்களுக்காக. ஒன்று, கைத்தறி துண்டுகளை வாங்கி மேடையிலே போர்த்துகிற பழக்கம் வருகிற போது நெசவாளர்களினுடைய துயர் துடைக்கப்படும் என்பது ஒன்று. அதைவிட பெரிய காரணம் இன்னொன்று இருக்கிறது. முன்பெல்லாம் எல்லா ஜாதியினரும் மேலே துண்டு போர்த்தி கொள்ள முடியாது, கக்கத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும் அல்லது இடுப்பிலே கட்டிக்கொள்ள வேண்டும். யாராவது வந்துவிட்டால் இவன் கீழ் ஜாதிக்காரன், இடுப்பிலே தான் துண்டை கட்ட வேண்டும். இடுப்பில் பணிந்து கட்டிய துண்டை எடுத்து தோளில் போட்ட இயக்கம் திராவிட இயக்கம் என்பதனுடைய தொடர்ச்சி தான் அது. அதுதான் எல்லாருக்கும் மேடையில் போடும்போது இனிமேல் யாருன்னு பார்த்து எந்த ஜாதின்னு கேட்டு போர்த்த முடியுமா? மேடையில் இருக்கிற எல்லோருக்கும் துண்டு போர்த்தும் போது எல்லோரும் சமமாக இருக்கிற இந்த மேடை தான் சமத்துவபுரத்தின் தொடக்கம். அதுதான் கலைஞர் கனவின் தொடக்கம். ஆனால் அது இன்றைக்கு ரொம்ப அதிகமாகி போதுங்கிற அளவுக்கு பொன்னாடை வந்து சேர்ந்து விட்டது. அதுவும் நான் சொல்லுவது, போர்த்தினால் பயனாடை போர்த்துங்கள். இந்த பொன்னாடை எல்லாம் குஜராத்திலிருந்து வருகிறது, வேண்டாம் நமக்கு. போ நான் குஜராத்திலிருந்து வருகிற பொன்னாடையை மட்டும்தான் சொல்லுகிறேன்.
நான் வேறு அரசியல் பேசுவதாக நீங்கள் கருதக்கூடாது. குஜராத்திலிருந்து போதும். தமிழ்நாட்டின் நெசவாளர்கள் துயர் துடையுங்கள். தமிழ்நாட்டு மக்களை சமத்துவமாக ஆக்குங்கள். கலைஞர் கண்ட கனவு என்பது சமத்துவ ஒரு சமத்துவபுரமாக தமிழ்நாடு ஆக வேண்டும் என்பது. தமிழ்நாட்டுக்குள் சமத்துவபுரம் அல்ல, சமத்துவபுரமாக தமிழ்நாடு ஆக வேண்டும் என்று கனவு கண்ட கலைஞருக்கு சமூக நீதி கண்காணிப்பு குழுவும் பொது நூலகத்துறையும் இணைந்து நாடு முழுவதும் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம். உங்கள் கல்லூரியிலும் நடத்துகிற வாய்ப்பை தந்த நிர்வாக குழுவினருக்கு எங்கள் அன்பு நன்றி. உங்கள் அனைவருக்கும் எங்கள் வணக்கம். அடுத்து தோழர்.